திரு ஸ்டாலின் அவர்களே, நாலு ஆண்டுல என்ன கிழிச்சிருக்கிறீங்க? நாலு வருஷம் உங்களுடைய ஆட்சி அமைந்து ஐம்பது மாத காலம் உருண்டு ஓடி விட்டது. இந்த ஐம்பது மாத காலத்துல செய்யாது இனிமேல் செய்ய போறீங்க, ஒன்னும் செய்ய போறதில்லை. இது திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போனார், பதினெட்டு நாட்கள் வெளிநாடு போய் நீங்க அழகா ஓய்வு எடுத்துக்கிட்டு உங்களுடைய சொந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்க. அப்ப வெளிநாடு போகும்போது சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கார். எங்க ஓட்டுறாரு? வெளிநாட்டுல போய் சைக்கிள் ஓட்டுறாரு. இந்தியாவில் பல முதலமைச்சர்கள் வெளிநாடு போவாங்க, அந்தந்த மாநிலத்திற்கு தேவையான திட்டங்களை பெறுவதற்கு அல்லது தொழில் முதலீட்டு ஈர்ப்பதற்காக போவாங்க. நம்ம முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் சைக்கிள் ஓட்ட போயிருக்கார். இங்க வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறும்போது ஒரு நாடகத்தை அரங்கேற்றார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் தொடர வேணுமா? மக்களை ஏமாற்ற முதலமைச்சர் தானே இன்றைக்கு முதலமைச்சர். டெல்டா மாவட்டத்தில் புயல், கஜா புயல் அந்த மாவட்டத்தை புரட்டி போட்டு போயிட்டது, விலைவாசி உயரல. அதுக்கு பிறகு கொரோனா. இந்த கொரோனா காலத்தில் ஓராண்டு எந்த வேலையும் மக்களுக்கு போக முடியல. அந்த காலகட்டத்தில் கூட விலை உயரல, விலைவாசி உயரல. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. ஐம்பது மாத கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அப்படின்னா விலை உயர்ந்து விட்டது. இப்பொழுது திமுக ஆட்சியில சரியான நிர்வாகம் செய்யாத காரணத்தினால விலைவாசி உயர்ந்து மக்களை வாட்டி வைக்கின்ற நிலை இன்றைய தினம் இருக்குது. அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டணும். சிறப்பான சாலைகள், ஆங்காங்கே பாலங்கள், ஆங்காங்கே தடுப்பணைகள், குடிமராமத்து திட்டம். இந்த பகுதி விவசாயிகள் நிறைந்த மாவட்டம், விவசாய தொழிலாளி நிறைந்த மாவட்டம். ஆகவே மழை காலத்திலே பெய்கின்ற நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாக கூடாது என்பதற்காக அம்மாவுடைய அரசு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு அந்த குடிமராமத்து திட்டத்தை நிறைவேற்றப்பட்ட ஒரே அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அந்த கண்மாயில் அள்ளப்படுகின்ற வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு இலவசமா இயற்கை உரமா பயன்படுத்தினாங்க. ஒரு பக்கம் வண்டல் மண் அள்ளியதால் ஏரி ஆழாச்சு, ஒரு பக்கம் அந்த வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்பட்டது. அதனால விளைச்சல் அதிகமாக கிடைச்சது. மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைத்தோம், நிலத்தடி நீர் உயர்ந்தது. இப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதையும் கிடப்புல போட்டாங்க. இந்த பகுதியெல்லாம் வறண்ட பகுதி. இந்த பகுதி நம்முடைய சிவகங்கை மாவட்டம் ஒரு வறட்சி நிறைந்த மாவட்டம், நீர் பற்றாக்குறை மாவட்டம். இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள், விவசாய தொழிலாளிக்கு நிரந்தர வேலை கிடைக்க வேண்டும், இந்த பகுதி செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்ற பாடுபட்டோம். காவிரி குண்டாறு திட்டம் பதினாலாயிரத்தி நானூறு கோடி இந்த திட்டத்திற்கு பதினாலாயிரத்தி நானூறு கோடி முழுக்க முழுக்க மாநில அரசு நிதியிலிருந்து திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டு புதுக்கோட்டையில் வந்து நானே நேரடியாக வந்து அந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினேன். அந்த திட்டத்தை முடக்கி விட்டார்கள். வாழை போன்ற பயிர்கள் இன்றைக்கு சாகுபடி செஞ்சிருப்பாங்க. அந்த திட்டத்தை முடக்கிய அரசு தொடர வேண்டுமா? விவசாயிகளை வஞ்சிக்கின்ற அரசு தொடர வேண்டுமா? விவசாயிகளுக்கும் நன்மை பெற்றிருப்பாங்க, விவசாய தொழிலாளிகளுக்கு தொடர்ந்து வேலை கிடைச்சிருக்கும். இரண்டு வழிகள் நன்மை பெறுகின்ற திட்டத்தை முடக்கிய அரசு விடியா திமுக அரசு. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வரும். இந்த காவிரி குண்டாறு திட்டத்தை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் முடக்கி இருந்தாலும் மீண்டும் உங்கள் துணையோடு காவிரி குண்டாறு திட்டம் தொடரும்.